விஸ்வாயமான ரஜசா கமலேன நாபௌ வக்ஷஸ்தலே ச கமலாஸ்தன சந்தனேன ஆமோதிதோபி நிகமைர்விபுரங்கிரியுக்மே தத்தே நதேன சிரசா தவ மௌளிமாலாம். இது ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். ஆண்டாளுடைய மாலைக்கு எம்பெருமான் கொடுத்த பெரிய சன்மானத்தை நமக்கு சொல்லக்கூடிய ஸ்லோகம். அன்வயத்தை பூர்த்தியா பார்த்தோம்னா, விபுவான எம்பெருமான் நாபியிலே உலகங்களையெல்லாம் உருவாக்கக்கூடிய துகளை உடைய தாமரையை உடையவனாய் இருந்த பொழுதிலும் பக்ஷஸ்தலத்திலே கமலாவாகிற பெரிய பிராட்டியாருடைய சந்தனத்தை உடையவனாக இருப்பினும் திருவடியிலே நிகமங்கள் அதாவது வேதங்களை உடையவனாக இருப்பினும் அதனால் சந்தோஷம் அடைந்தவனாக இருப்பினும் ஆமோதிதா அப்பி தவ மௌலிமாலாம் உன்னுடைய திருமுடியிலிருந்து களைந்த மாலையை சிரசா நதேன தத்தே தலை வணங்கி ஆசையுடன் ஏற்கொள்கிறான் அப்படிங்கிறது ஸ்லோகத்தினுடைய அன்வயம் பொருள். எம்பெருமானே அப்ராகிருத்தம் தானே, அதனால் அப்ராகிருதமாய் ஒரு கந்தம் வச்சிருக்கார் அவர். அது என்ன? பக்ஷஸ்தலே கமலாஸ்தன சந்தனேனச்ச. பக்ஷஸ்தலத்திலே பெரிய பிராட்டியார் இருக்கிறாள். அந்த பெரிய பிராட்டியார் திருமார்பிலே சந்தனத்தை பூசிக்கொண்டிருக்கிறாள். அதனுடைய வாசனையை எம்பெருமான் தரித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். ஆனால் இவ்விடத்துல வியாக்கியானத்துல மிகவும் ரசமாய் அர்த்தத்தை சொல்லுகிறார்கள். இது பிராட்டியினுடைய திருமார்பு சந்தனம் மட்டுமல்ல, பிராட்டி எம்பெருமானுக்கு திருமார்பிலே பூசிவிட்ட சந்தனம் அப்படிங்கிறார்கள். அது எப்ப நடந்தது அப்படின்னு கேட்டா பல தருணங்கள்ல நடந்திருக்கலாம். ஆனால் இவ்விடத்துல ஒரு ரசமான காட்சி. இந்த காட்சியை எம்பெருமான் சுமந்திரருக்கு கொடுத்தார். எப்ப நடந்தது இது ராமாயணத்துல அப்படின்னு கேட்டா, ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல ராமனுக்குத்தான் பட்டாபிஷேகம் அப்படின்னு தீர்மானிச்சு உலகமெல்லாம் கோலாகலமா இருக்கு. அந்த சமயத்துலதான் கைகேயி வரம் கேட்டாள் தசரத சக்கரவர்த்தி கிட்டக்க. இந்த வரத்தை பத்தி சொல்றதுக்கு இப்போ ராமனை அழைச்சுண்டு வரணும்னு சுமந்திரர் அனுப்பிச்சிருக்கார் தசரதர். முதல்ல சுமந்திரர் போயிட்டு திரும்பி வந்துட்டார். அங்க வசிஷ்டர்லாம் இருக்கார், மத்தவா எல்லாரும் ராமனை சுத்தி இருக்கா, இப்ப போய் எப்படி சொல்றதுன்னு திரும்பி வந்துட்டார். அப்போ தசரதர் இல்ல நீர் தான் போய் சொல்லணும், வேற வழி இல்ல அப்படின்னு கைகேயி தூண்ட அவரும் போய் திருப்பி போறார். ரொம்ப மனசு சங்கடத்தோட போறாரா, எப்படி போய் எம்பெருமான் கிட்டக்க இப்படி ஒரு செய்தியை சொல்றது, நான் வளர்த்த இந்த ராமன் இந்த பிள்ளை நாளை பட்டாபிஷேகம் நினைச்சுட்டு இருக்கானே, அவகிட்ட போய் இப்படி ஒரு செய்தியை நம்ம சொல்லும்படியா இருக்கேன்னு மன வருத்தத்தோட சுமந்திரர் இருக்கார். அந்த சமயத்துல சுமந்திரர் உள்ள நுழையறச்சே எம்பெருமான் ராமன் அவருக்கு ஆச்சரியமா ஒரு காட்சியை கொடுக்குறான். எப்படி இருக்கான் எம்பெருமான் அப்படின்னு கேட்டா, தம் வைஸ்ரவண சங்காசம் உபவிஷ்டம் ஸ்வலங்கிருதம் ததர்ஷ சூத பர்யங்கே சௌவர்ணே சொத்தரச்சதே வராஹ ருதிராபேண சுச்சினா ச சுகந்தினா அனுலிப்தம் பரார்க்யேன சந்தனேன பரந்தபம் ஸ்திதயா பார்ஸ்வதஸ்சாபி வாலவ்ய ஜனஹஸ்தயா வேயம் சீதையா பூயश्चित्रயா சசினம் ததா.
சந்திரனும் சித்ரா நட்சத்திரமும் கூடி இருக்கிற மாதிரி ராமனும் சீதையும் சேவை சாதிக்கிறார். ராமன் எப்படி இருக்கான்? வைஸ்ரவண சங்காஷம் உபவிஷ்டம் ஸ்வலங்கிருதம், சர்வாலங்கார பூஷிதனாக குபேரன் மாதிரி ஒரு ஸ்வர்ண சிம்ஹாசனத்துல எம்பெருமான் அமர்ந்திருக்கிறான். அவருடைய திருமார்பு அப்படியே ஜொலிக்கிறது, மணக்கிறது. வராக ருதிராபேண சுச்சினா ச சுகந்தினா, ரொம்பவும் பாவனமான வாசனை உடைய அனுலிப்தம் பராக்யன சந்தனேன பரந்தபம், ஒரு சந்தனத்தை செக்கச்சவேல்னு ஒரு சந்தனத்தை பூசி விட்டுருக்கா பிராட்டி. அவ தன்னுடைய திருக்கரத்தால அந்த சந்தனத்தை பூசி விட்டு பக்கத்துல அமர்ந்து அங்க சாமரம் வீசின்னு இருக்கா எம்பெருமானுக்கு. இவ ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படியே சந்திரனும் சித்ரா நட்சத்திரமும் கூடி இருந்தா மாதிரி இருக்கு அப்படின்னு ஆச்சரியமா வர்ணிக்கிறார் வால்மீகி பகவான். பிராட்டி எம்பெருமானுக்கு சந்தனத்தை பூசி விட்டா அவர் எவ்வளவு சந்தோஷமாகவும் குளுமையுடனும் இருந்திருப்பார். அந்த சேவையை எதுக்கு இப்ப சுமந்திரர் கொடுத்தார் அப்படின்னு கேட்டா, இவர் அப்படியே தாபப்பட்டு வந்திருக்கார் கைகேயினுடைய வார்த்தையை கேட்டு. அவரை முதல்ல சாந்தப்படுத்தணும், அவருக்கு மனசு குளிரணும், அதுக்காக இப்படி ஒரு குளுமையான சேவையை எம்பெருமான் சாதிச்சான். அந்த குளுமையின் ஆதாரம் எது அப்படின்னு கேட்டா இவன் திருமார்புல பூசின்னு இருக்கிற சந்தனம். அந்த திருமார்பு சந்தனம்ங்கிறது பிராட்டி பூசிவிட்ட சந்தனம். இதை இவ்விடத்துல நம்ம ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். வக்ஷஸ்தலேன கமலாஸ்தன சந்தனேன அப்படிங்கிற இடத்துல அப்படின்னு ஆச்சரியமா வியாக்கியானங்களிலே சாதிக்கிறார்கள்.